Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் பிலிப்பியர் 4:13. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நாம் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் கர்த்தர் நம்மை பலப்படுத்தி திடப்படுத்தி நமது காரியங்களை வெற்றிகரமாக மாற்றுகின்றார். ஒருவேளை நாம் நினைக்கலாம், என்னால் இந்த காரியத்தை வெற்றியாக செய்ய முடியுமா? இந்த காரியத்தை ஆரம்பித்து இருக்கிறேனே, முழுமையாக செய்து முடிப்பேனா என்ற பல கேள்விகள் உங்கள் உள்ளத்திலே தோன்றலாம். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். இன்று கர்த்தரை நோக்கி பார்த்து இந்த விண்ணப்பத்தை நீங்கள் ஏறெடுத்து அறிக்கை செய்யுங்கள். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு என்ற விசுவாச அறிக்கையை செய்யும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வதென்பது லேசான காரியம். அப்படியாக கர்த்தர் நம்மை பலப்படுத்தி நமது பலவீனங்களிலே பலன் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த முழு விசுவாசத்தோடு கர்த்தரின் கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. பலனுண்டு எனக்கு பலனுண்டு, பலனுண்டு எனக்கு பலனுண்டு. அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்களுக்கு நீர் பலன் தந்து உற்சாகப்படுத்துவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே பல காரியங்களை செய்ய முடியாமல் பலனற்ற சூழ்நிலையிலே நாங்கள் காணப்பட்ட போதெல்லாம் நீர் எங்களுக்கு பலன் தந்து, சோர்ந்து போகிறவனுக்கு பலனை தந்து, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணினதற்காக நன்றி அப்பா. ஆம் கர்த்தாவே, இந்த நாளிலே நீர் எங்களை பலப்படுத்தும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று நாங்கள் சாட்சி பகரத்தக்கதாய் எங்கள் வாழ்நாளை மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கின்ற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நீர் கொடுத்த சரீர சுகம், ஜீவன், பலன் யாவற்றுக்கும் நன்றி. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் சுவாசிக்க காற்றும் குடிக்க தண்ணீரும் கொடுத்து எங்களை ஜீவனுள்ளோர் தேசத்திலே எந்த குறையும் இல்லாமல் வழிநடத்தி வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி அப்பா.
உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.